வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். வல்லவன யாரு? மிகவும் பலம் பொருந்தியவன். பலம் பொருந்தியவன் நிராயுதபாணியாக நின்றால் கூட, ஆயுதமே கையில் இல்லாமல் அவன் நிராயுதபாணியாக நிற்கும் பொழுது கூட, அவனுக்குரிய சிறிய புல் கிடைத்தால் கூட அதையே அவன் ஆயுதமாக பிரயோகிப்பான் என்கிறது தான் இதோட பொருள். இதுக்கு வந்து இந்த பழமொழியை வந்து நிறைய புராண கதைகளோட கதைகள்லேருந்து இந்த பழமொழி வந்தது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மகாபாரதம், ராமாயணம் போன்ற அந்த இதிகாசங்கள்லேருந்து அந்த இதோட அதில் உள்ள புராண கதைகளோட தொடர்பு படுத்தி சொல்லுவாங்க. அதை நம்ம பார்க்கலாம். எப்படின்னா, இந்த மகாபாரதத்தில் பீமன் அவன் ரொம்ப பலசாலி, நல்ல போரில் மற்போரில் ரொம்ப சிறந்த வீரன். அவன் போரில் அவனோட உடம்பே அப்படியே ஆஜானுபாகமான தோற்றமாக இருக்கும். அவன் ரொம்ப சிறந்த போர் வீரன். அவன் வந்து ஜராசந்தன் மன்னனோட போரிடும்போது என்ன செய்வான்னா, அந்த மன்னனை வந்து அவனை உடம்பையே ரெண்டு கூறா கிழிச்சு ரெண்டா தூக்கி அப்படி வீசி எறிவான். அது எரிய எரிய அவன் ஜராசந்தனுக்கு என்னன்னா, அவன் ஒரு அவன் ஒரு வரம் வாங்கியிருப்பான். என்னன்னா, யாரை கூற உடம்பையே ரெண்டா கிழிச்சு போட்டால் கூட அது ஒன்றா சேர்ந்து ஒட்டிக்கிடணும். ஒட்டினாலும் ஒட்டின பிறகு அந்த முன்னாடி இருந்ததை விட, முதலில் போரிட்டதை விட வலிமை கூடும். அந்த உடம்பு சேர்ந்த பிறகு வலிமை முன்னால் இருந்ததை விட அதிக மடங்கு பெருகும்படியாக ஒரு வரம் வாங்கியிருப்பான். அதனால் அந்த பீமன் அதை கிழிச்சு போட போட, உடம்பை கிழிச்சு ரெண்டாக போட போட அது ஒட்டிக்கிடும். முன்னை விட அதிகமாக பலமாக அவன் போரிட ஆரம்பித்தான் பீமனை எதிர்த்து. இதனால் பீமனுக்கு ரொம்ப திண்டாட்டமாக போச்சு. அவன் வந்து தோற்று போயிடுமோங்கிற ஒரு நிலைமை வந்தது. அந்த கட்டத்தில் யார் எங்க வர்றனா, கிருஷ்ண ப பகவான் வர்றார். கிருஷ்ணர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் தந்திரம் மிக்கவர். அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த பீமனை பார்த்து, பீமனுக்கு எதிர்ப்புறத்தில் அங்கே நிற்கிறார், நின்று அவரை பார்த்து ஒரு அதுலேருந்து ஒரு புல்லை எடுத்து, புல்லை கையில் எடுத்து என்னென்னா அதை ரெண்டாக கிழிச்சு என்ன செய்கிறாருன்னா, இப்படி போட சொல்லி காமிக்கிறார். இப்படி போட அப்படின்னு சொல்லி காமிக்கிறார். அப்படி காமிச்ச உடனே பீமன் என்ன பண்ணுறான்னா, அதுக்கப்புறம் அவனுக்கு புரிஞ்சிருது இதோட அர்த்தம். சரி, நம்ம இப்படி ரெண்டாக கிழிச்சு இப்படி நேர் கொண்டு இப்படி போடுறதுனால அவன் உடம்பு ஒட்டிக்கிடுது. இனி கிருஷ்ண பரமாத்மா காட்டினது மாதிரி நம்ம வந்து இந்த பணியில போட வேண்டியதான்னு சொல்லி என்ன செய்வான், ஜராசந்தனோட உடம்பை ரெண்டா ரெண்டு கூறாக்கி அதை ஒன்றுங்க ஒன்றுங்கன்னு இடப்புறம் வலப்புறம் மாற்றி மாற்றி போட்டுடுறான். அந்த உடம்பால் ஒட்ட முடியலை, அப்படியே அவன் அழிஞ்சு போகிறான். இதுல இருந்து தான் என்ன வந்து வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்னு சொல்லி பழமொழி வந்துன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து ராமாயணத்தில் ராமரும் சீதையும் காட்டுக்கு போயிருந்தப்ப, சீதையின் மடியில் ராமர் படுத்திருந்தப்ப அங்கே ஒரு அசுரன் வந்து என்ன செய்தான்னா, பறவை வேடம் பூண்டு வந்து சீதையின் மார்பை வந்து தன்னுடைய அலகால் கொத்துகிறான். இதனால் வெகுண்டெழுந்த ராமர் என்ன செய்யறாருன்னா, பார்க்குறாரு அந்த இடத்துல அவர்கிட்ட ஆயுதம் இல்லை படுத்திருந்தனால. அதனால எழும்பு என்ன பண்ணுறாருன்னா, பக்கத்தில் உள்ள ஒரு புல்லை எடுத்து அதையே ரெண்டு மூன்று மந்திரங்கள் சொல்லி உருவேற்றி அந்த புல்லையே ஆயுதமாக அவன் மீது எறிந்து அந்த அசுரனை வீழ்த்துகின்றார். இந்த ராமாயணத்தில் உள்ள இந்த கதையில இருந்து இதில் இதனால தான் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு பழமொழி வந்து அப்படின்னு ஒரு சாரார் சொல்லுவாங்க. இன்னும் ஒரு கதை என்னன்னா மகாபாரதத்தோடு தொடர்புடையது தான். மகாபாரதத்தில் துரோ அதாவது இந்த கௌரவர்களும் பாண்டவர்களும் சிறு வயதினராக இருந்தபோது, சின்ன சிறுவர்களாக இருந்த பொழுது அவர்கள் எல்லோரும் சேர்ந்து பந்து விளையாடி கொண்டிருப்பார்கள். விளையாடி கொண்டிருக்கும் பொழுது அந்த பந்து அருகில் உள்ள ஒரு கிணற்றில் விழுந்துவிடும். கிணற்றில் விழுந்தோடனே சிறுவர்களால் அதை எடுக்க, கிணற்றுக்குள் இறங்கவும் முடியாது, அதை எடுக்கவும் முடியாமல் திண்டாடி கொண்டிருப்பார்கள். இந்த நேரத்தில் துரோணாச்சாரியர் அந்த வழியே வருவார். அவர் என்ன செய்வார்னா வந்து அம்பை எய்து எடுக்கலாமே பந்தை என்று கூறுவார். அப்பொழுது சிறுவர்கள் சொன்னார்கள், அம்பு எய்தால் பந்து வந்து பீந்து விடும், அதனால் வேறு உபாயம்தான் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே துரோணாச்சாரியர் என்ன செய்வார்னா மிகவும் மெல்லியதான தர்ப்பை புல்லை அம்பு போல் கோர்த்து அதை அம்பாக பிரயோகித்து அம்பாக பிரயோகிப்பார். அதற்கு மேல் மற்ற அம்புகளை வரிசை வரிசையாக எய்து அதை கயிறாக்கி அதை கொண்டே அந்த ப பந்தை வெளியில் எடுத்து அந்த சிறுவர்களுக்கு கொடுப்பார். சிறுவர்கள் மிகவும் மகிழ்வார்கள். இதனால் தான் இந்த இதில் இந்த கதையிலிருந்தும் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்ற பழமொழி வந்தது என்று மக்கள் சொல்லுவார்கள். எப்படியோ இந்த பழமொழிக்கான பொருளை நாம் நன்றாக தெரிந்து கொண்டோம். வணக்கம்.